நாகர்கோவில் அருகே வீட்டின் கதவை உடைத்து 30 சவரன் நகை மற்றும் 50,000 ரூபாய் பணம் கொள்ளை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள வெள்ளாடிச்சிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் நூர்ஜஹான். இவருக்கு 2 மகன்கள் மற்றும் 2 மகள்கள் உள்ளனர். அனைவரும் வேலை நிமித்தமாக சவுதி அரேபியாவில் வசித்து வருகின்றனர். நூர்ஜஹானின் கணவர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்ட நிலையில் நூர்ஜஹான் தனியாக வசித்து வந்தார். இந்த நிலையில் நூர்ஜஹான் தனது பிள்ளைகளை பார்ப்பதற்காக கடந்த மாதம் சவுதி அரேபியா சென்றுள்ளார். இதனால் வீட்டை சுத்தம் செய்ய அப்பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரை நூர்ஜஹான் நியமனம் செய்துள்ளார். இந்நிலையில் இன்று மதியம் அந்த பெண் வீட்டை சுத்தம் செய்ய சென்றபோது வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனே அவர் வீட்டு உரிமையாளருக்கும் கோட்டார் போலீசாருக்கும் தகவல் கொடுத்தார். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் இதுகுறித்து விசாரணை நடத்தினர். மேலும் வீட்டில் இருந்த பூரு உடைக்கப்பட்டு அதிலிருந்த 30 சவரன் தங்க நகை மற்றும் ரூபாய் 80,000 ரொக்க பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நூர்ஜஹான் அளித்த புகாரின் பேரில் கோட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.